Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவனின் பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் நாம் சூரிய பகவானது சாமானிய விசேஷ நாமங்கள் குறித்து சிந்திக்க இருக்கிறோம். ஆதித்யன், சவிதா, சூரியன், மிகிரன், அர்க்கன், பிரபாகரன், மார்த்தாண்டன், பாஸ்கரன், பானு, சித்திரபானு, திவாகர, ரவி என்பது சாமானிய 12 நாமங்களாகும். விஷ்ணுதாத்தா, பகன், பூஷா, மித்ர, இந்திர, வருண, யம, விவஸ்வான், அம்சுமான், துவஷ்டா, பர்ஜன்ய என்பது சூரியனின் சிறப்பு பெயர்களாகும். 12 மாதங்களிலும் சூரியன் உதயத்தையும் அஸ்தமனத்தையும் ஏற்படுத்துபவர்கள் இவர்கள். முதல் மாதமாகிய சித்திரையில் விஷ்ணுவாகவும், வைகாசி மாதத்தில் அர்யமா ஆகவும், ஆனி மாதத்தில் விவஸ்வானாகவும், ஆடி மாதத்தில் அம்சுமானாகவும், ஆவணி மாதத்தில் பர்ஜன்யனாகவும், புரட்டாசி மாதத்தில் வருணனாகவும், ஐப்பசி மாதத்தில் இந்திரனாகவும், கார்த்திகை மாதத்தில் தாத்தாவாகவும், மார்கழி மாதத்தில் மித்திரனாகவும், தை மாதத்தில் பூஷாவாகவும், மாசி மாதத்தில் பகவாகவும், பங்குனி மாதத்தில் துவஷ்டாவாகவும் காட்சி தருகிறான். ஒவ்வொருவரும் எத்தனை எத்தனை கிரணங்கள் உடையவர் என்ற கணக்கும் கூறப்படுகிறது. உத்தராயணத்தில் சூரிய ரஷ்மிகள் விருத்தியாகின்றன, தட்சிணாயனத்தில் அவைகள் குறைகின்றன. ஆதவனுக்கு 24 பெயர்கள் உள்ளன. அவை உண்டாவதற்கான காரணம் குறித்து நாம் சிந்திப்போம். முதலில் வருவது ஆதித்யன் எனும் நாமம். தேஜஸை தருவதாலும் அதிதியின் புத்திரனாக பிறந்ததாலும் அவன் ஆதித்யனாகிறான். நமக்கு ஒளியை தருவதால், நம்மை காப்பதால் அவன் சவிதாவாகிறான். அடிக்கடி தோன்றி மறைவதால் அவன் சூரியனாகிறான். கிரணத்தால் எல்லோரையும் தூண்டுவதால் அவன் பானுவாகிறான்.
விசித்திர வர்ண கிரணங்களை கொண்டிருப்பதால் அவன் சித்திரபானு என அழைக்கப்படுகிறான். ஒளியுடன் கூடிய கிரணத்தை வைத்துள்ளதால் அவர் பாஸ்கரர் என அழைக்கப்படுகிறார். அதிக ஒளியுள்ள கிரணமாய் இருப்பதால் அவர் பிரபாகரர் என அழைக்கப்படுகிறார். பகல் பொழுதை ஏற்படுத்துவதால் அவர் திவாகரர் என அழைக்கப்படுகிறார். தேவர்களால் பூஜிக்கப்படுவதால் அவர் அர்க்க என்னும் பெயரை கொண்டவராக திகழ்கிறார். அண்டம் இரண்டாக பிளந்தபோது துன்பப்படாதே என கூறியதால் மார்த்தாண்ட என்ற பெயர் பெற்றார். உலகை தரிப்பதால் தாத்தா என்ற பெயரை பெற்றார். விரைவாகச் செல்வதில் ஈடில்லாதவராக இருப்பதால் அவரே அரியமா என அழைக்கப்படுகிறார். நட்புடன் எல்லோரையும் காப்பதால் அவர் மித்ரன் என அழைக்கப்படுகிறார். வரங்களை அள்ளித் தருவதால் அவர் வருணனாக திகழ்கிறார். சிறந்த ஐஸ்வர்யங்களை பெற்றிருப்பதால் அவரே இந்திரன் எனும் பெயரை பெற்றார். உலகை படைக்கும் சக்தி வாய்ந்தவர், அதனால் அவர் சக்கரராகிறார். எல்லா தேவர்களின் உள்ளத்திலும் வசிப்பதால் அவர் விவஸ்வான் என அழைக்கப்படுகிறார். மேகத்தின் மூலமாக நன்கு கர்ஜனை செய்வதால் அவர் பர்ஜன்யன் என்று அழைக்கப்படுகிறார். மூன்று உலகங்களையும் போஷிப்பதால் அவர் பூஷாவாகிறார். பிரியத்துடன் உலகை வியாபித்து இருப்பதால் அவர் அம்சு என்ற பெயர் பெற்றார். எல்லா தேவர்களாலும் பூஜிக்கப்படுவதால் அவரே பகன் எனும் பெயர் பெற்றார். எல்லா உயிரினங்களையும் சந்தோஷப்படுத்துவதால் அவர் துவஷ்டா எனும் பெயரை பெற்றார். கிரணத்தால் உலகமெல்லாம் வியாபித்து இருப்பதால் அவரே விஷ்ணு எனும் பெயரை பெற்று திகழ்கிறார். மிக பெரியவராக இருப்பதால் அவரே பிரம்மா. பூஜிக்கத்தக்க மகனீயராக திகழ்வதால் அவரே மகாதேவர். உக்ரமான சக்தி படைத்ததால் அவர் உக்ரருத்ரராக திகழ்கிறார். சிருஷ்டி ஸ்திதி லயம், அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று காலத்திலும் இருந்து அதை நடத்துவதால் அவர் திரைகாலர் என அழைக்கப்படுகிறார். இப்படி அவரது பெயர்களின் பொருளை உணர்ந்து உபாசித்தால் விரைவில் நாம் கோரிய பலனை ஆதித்யனிடமிருந்து பெறலாம். சூரியனே பரமாத்மா என்பது சத்தியம். பரமாத்மாவினால் படைக்கப்பட்டவர் இவர் என விஷயம் அறியாதவர் கூறுவர். சிலர் சிவனை, சிலர் விஷ்ணுவை, சிலர் பிரம்மாவை, சிலர் சக்தியை சிருஷ்டிகர்த்தா என்பார்கள். ஆனால் சூரியன் ஒருவனே சிருஷ்டி ஸ்திதி லயகர்த்தாவாகிறார். அவர்தான் ஸ்வயம்பு. அவரைத்தான் வெவ்வேறு பெயர்களால் அழைக்கிறார்கள்.
ஸ்படிகமணியின் அருகே எந்த நிறமுள்ள பொருட்களை வைத்தாலும் ஸ்படிகம் அந்த நிறமாகவே தோன்றும். மேகம் ஒன்றுதான், கருமேகமாகவும் வெளுப்பு மேகமாகவும் கூறப்படுகிறது. மேகத்திலிருந்து பூமியில் விழும் தண்ணீர் ஒன்றாகவே இருக்கிறது. பிறகு பல பெயருடன் பல வர்ணமும் ருசியும் உள்ளதாக ஆகிறது. வாயுவும் ஒன்றுதான், நல்ல மணம் உள்ளதாகவும் துர்க்கந்தம் உள்ளதாகவும் ஆகிறது. ஒரே அக்னிதான் கார்கபத்யம், ஆகவனீயம், தட்சிணாகினி என வெவ்வேறு பெயர்களையும் இடத்தையும் பெறுகின்றது. அதேபோல் ஒரே தெய்வமான ஆதித்யனை வெவ்வேறு பெயரால் வெவ்வேறு தொழில் புரிபவராக கூறுகின்றனர். அவரிடம் பக்தி செய்தால் எல்லா தேவர்களிடமும் பக்தி செய்தது ஆகும். இவரே பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர், வேதம், யக்ஞம், ஸ்வர்க்கம் எல்லாம் அவரே. அசையும் பொருள், அசையா பொருள் எல்லாவற்றிலும் உள்ளும் புறமும் வியாபித்திருப்பவர் சூரியனே. நாம் உண்ணும் உணவாகவும் அருந்தும் நீராகவும் திகழ்கிறான். ஆதித்யனது உருவே நட்சத்திரம், திதி, ஆகாசம், வாயு மற்றும் அக்னியுமாகும். இவ்வாறு அவரது வடிவத்தை உணர்ந்து அறிவுள்ளவன் அவரையே பூஜிக்க வேண்டும். அவரது பெயர்களின் பொருளை உணர்ந்தவர்கள் அவரிடமே லயமாகி விடுகின்றனர். அவரவர் பெயரில் ஒன்றையாவது அர்த்தத்துடன் அறிந்து நாம் ஜபம் செய்து பூஜித்தால் எல்லா நோய்களும் அகலும், பாவங்களும் நீங்கும். தீய காரியங்களை செய்பவர்களுக்கு சூரியனிடம் பக்தி தோன்றாது. சாம்ப, நீ பக்தியுடன் சூரியனை பூஜிப்பாயாக என்று நாரதர் கூறி முடிக்கிறார். நாளைய நிகழ்வில் ராக்னி, நிக்ஷூப இவர்களின் உற்பத்தி குறித்து நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் சூரியனது சாமானிய பெயர்களையும் சிறப்பான பெயர்களையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் நாளை தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.